உறங்கி விழிக்கிற இறந்து பிறக்காமல் இசைந்து வராது என்று சொன்ன காரணம் அதான். இந்த உறங்கி விழிக்கிறது தான் இறந்து பிறக்கிறது.
ஓ
அப்ப நான் ஏகமா இருக்கேன் என்று சொல்லி நிலைய உணர்றதுக்கு உணரணும் என்று சொல்லி ஒரு அறிவு தட்டி எழுப்பப்பட்டிருந்தா அந்த அறிவு உங்களை உறங்க விடுமா? உறங்க விடாது. அந்த விழிப்பா இருக்கிற நிலைய உணர வைக்கும். அது உணர வைக்கக்குள்ள இப்ப நீங்க இறந்து பிறக்கிறீங்க, உறங்கி விழிக்கல. இப்ப நீங்க
இறந்து பிறக்கிறேன்.
இறந்து பிறக்க ஏகமாக நான் இருக்கிறேனுங்கிற அந்த நிலை இசைந்து வருகிறது. உறுதி பெற்று உணர்வ பெறு உலக வாழ்வில் அமைதி பெறுங்க. இந்த நிலை வந்தா ஏன் உலக வாழ்வில் அமைதி பெற சொல்றாங்க? ஏகமாக நான் இருக்கிறேன் என்கிற அந்த இருப்பு நிலை அமைதி அங்க அமைஞ்சா இயல்பா அமையும் அமைதி. அறிவை மயக்குவது புலனாட்சி, ஆசையை ஊட்டுவதும் புலனாட்சி, அமைதியை கெடுப்பதும் புலனாட்சி. இன்றேல் உலகத்தில இறந்தாச்சான், அகிலத்தில இறந்துட்டார். இப்ப ஏக வியாபகமாக நான் இருக்கிறேன் என்கிற அந்த இருப்பு நிலையை அனுபவத்தில பெற்றுக்கொள்றேன்டா, அனுபவத்தில பெற்றுக்கொள்ற ஆசை இருந்தா அந்த நிலையை ஒஸ்தாது அறிவியா என்று கேட்கிறது புத்தியா விளங்கினா அந்த ஏரியாவுல போய் உரிய இடத்தை புடிச்சு உட்காரணுமா இல்லையா?
கண்டிப்பா உட்கார்ந்து காலை மாலை தியானம் பண்ணணும்.
அது அதுக்காகத்தான் திக்கிர் தரப்பட்டிருக்கு. அதுக்காகத்தான் திக்கிர் என்பது எதற்காக என்றோ சதுக்கார். இந்த ஞாபகம்ங்கிறது என்னத்துக்கு உனக்கு கேட்கார், எதற்கு உனக்கு அந்த நிலையை என்ன செய்யும் ஞாபகப்படுத்தினா அந்த நிலையில நாம தரிக்கம் என்று அர்த்தம். அப்படி தரிச்சமண்டா இந்த கட்டுண்ட நிலையா இருக்கிற அந்த நிலை மறக்குமா இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப இருப்பதை மறக்கும் போதோ மறந்தது என்ன செய்யும்?
திரைகள் விலகும், ஞாபகத்துக்கு வரும்.
ஞாபகத்துக்கு வரும் என்று ஒஸ்தாது செல்லாம நினைவிலாகுமங்க. அப்படி என்ன என்ன அர்த்தம்டா?
ஓ,
வரும் என்று செல்லாம நினைவுல இருக்கங்க.
ஏற்கனவே இருக்கிறதா மறந்தது திருப்பி வந்துருது, அவ்வளவுதான்.
அப்ப ஈனைக்கு மறதிய நீக்கினதுதான் ஒரு மறதியை நீக்கின மட்டும்தான், ஞாபகத்தை எடுக்கல நாம. ஏன்னா அங்க ஞாபகம் இருக்கு.
இருக்கு இருக்கு.
ஆரம்பத்துல நாம் அப்படி இருக்கிறது பிள்ளை இல்லை, ஆரம்ப பிள்ளை. ஆனா உண்மையில இருப்பதை மறக்கும் போதோ மறந்தது நினைவில் ஆகும் என்றா அந்த மறந்ததை நினைவில் இருக்கங்க. அது என்ன செய்யுது நமக்கு? யாரண்டு உனை காட்டும் ஹக்கண்டு நினைவூட்டும். மறந்தது இருக்கு.
இருக்கு.
ஏண்டா மறந்தது எப்பயும் நினைவை விட்டு வெளியே போகாது, மறந்துதான் இருக்கும், நினைவுல இருக்கும். எப் ஏன் மறந்தோம்? இந்த நீளம் அகலம் கணத்தில கட்டுண்ட பொருள் நான் என்று சொல்லி இந்த உடலை எடுத்ததால, இந்த மாய்கைய உன் நிஜமென நம்பினத்தால, நிழலை போன்ற உடலை நிஜமென நம்பினத்தால ஏக வியாபகமாக நான் இருக்கிறேன் என்று அந்த இருக்கிற அந்த இருப்பு நிலைய நினைவுல இருந்தத்த, நினைவுல இருந்த நினைவாகவே இருக்கிற அந்த நிலைய மறந்துட்டேன். மறந்து போய்தான் இருக்கேன். இப்ப இப்ப மறந்துதான் வாழ்றேன்.
மறந்ததை திருப்பி நினைவில் கொண்டு வர்றதுக்கு தியானம் மூலமாகத்தான் முயற்சி பண்ணி கொண்டு வரணும்.
அது ஒரு பகுதி சரி. இன்னும் கொஞ்சம் மேல செல்லவா போதுமா? இதை எடுப்போமா?
இன்னும் கொஞ்சம் மேல போங்க.
மறதியை நீக்குங்க, அதை நினைவுக்கு கொண்டாட தேவையில்லை.
சரி சரி சரி.
அதை மறக்கிறத நீக்கினா
மறதியை நீக்கிறது எப்படி? ஆஹ்
ஏக வியாபகமா நான் இருக்கிறேனுங்கிற இருப்பு நிலை நினைவுல இருக்கா இல்லையா?
அது இருக்கு.
நினைச்ச உடனே நமக்கு நம்முட கண்ணுக்கு தெரியுதா இல்லையா? கல்பு கண்ணுக்கு,
ஆமா,
அறிவு கண்ணுக்கு, இல்லாட்டி கல்பு கண்ணுக்கு ஆழ்ந்த உறக்க நிலை அனுபவத்துல பெற்றது நினைச்ச உடனே தெரியுதா இல்லையா?
அது வருது.
அதை மறக்காம பாத்துக்கங்களேன். ஏன் அதை ஞாபகப்படுத்த போறீங்க?
வச்சுக்கிறேன்.
இல்லையா?
தெரியுமே.
ஞாபகப்படுத்துங்க. நீங்க மறக்காம இருக்கிறது தான் தெளிவு.
சரி
ஞாபகப்படுத்து. இப்ப அதை மறந்துட்டு இதை ஞாபகப்படுத்தணும் மட்டும் ரெண்டு பகுதியா இன்னைக்கு இல்லை. ஆரம்ப பிள்ளைகள் அப்படி எடுத்துக்கிட்டு போறதால பிள்ளையும் இல்லை.
சரி.
மொத்தத்துல மறதிய நீக்கி தெளிவை தேக்கி, அந்த தெளிவை தேக்கணும். நான் ஏகமாக இருக்கிறேன் என்று நான் கண்டு கொண்டிருக்கிற அந்த நிலைய நான் காட்சியாக எடுக்கணும். என்ற தியான நிலை சரியாகணும். அப்ப ஆயினா அதை காட்சியா காட்டு நமக்கு. அப்ப உள்ளத்தை ஓர் நிலையில் நிலைப்படுத்தி திக்ர் செய்யணும். தர்சங்கிற நாதத்தோட ஒன்றிணைந்து திக்ர் செய்யணும்.
ஞாபகப்படுத்தணும். அப்ப ஞாபகப்படுத்துறது தரிப்பட்டுட்டண்டா தரிப்படும். ஞாபகம் தொடர்ந்து ஞாபகப்படுத்தினா களிமா பொருளை கருத்துக்கெடுத்து கலையாத நான் ஏகம்ங்கிற உணர்வை நிலை நிறுத்தி காலை மாலை தியானம் செஞ்சகலண்டா செய்யற ஒரு ஆளா இருந்தா கற்பனை உலகு மறைந்து அவரோட கல்பு கதவெல்லாம் துறப்படும். அப்ப ஞாபகம் நிலைச்சிடும். இப்ப அவருக்கு என்ன கடமை என்றா அந்த ஞாபகம் நிலைச்சிருக்கிற அந்த ஞாபகத்தை நழுவ விடாம பாதுகாக்கிறது.
ஓ.
அப்படி நழுவ விடாம பாதுகாத்தாரண்டா நலம் பெற்று வாழ்வார்.
விட்டுறக்கூடாது.
இப்ப அவர உள்ளத்தில ஜோதி உருவாகும், ஒளி உலகு தெரிய வேண்டி வரும், மலக்குத்துடைய ஆழமெல்லாம் மறைவின்றி காணுவார்.
ம்.
இப்ப ம மலக்குத்துடைய ஆழம் தன்னில் மறைந்த செய்தியும் அறிவார். மலக்குகள் தன்னில சுஜூது செஞ்சு சுஜூதுல கிடக்காளே அதையெல்லாம் அறிவார்.
ஆமா.
ஆனா எல்லாத்துக்கும் அவர் எங்க போய் தரிக்கணும்? முதல் இந்த அனுபவத்தை எல்லாம் பெறேண்டா
தியானத்துல தரிக்கணும்.
தியானத்தில எய்னிக்கு போய் உட்காரணுவாரு. அவர் உட்காரணும். அபூபக்கரனோட வீட்டை வந்து நான் உட்கார்ந்து ஏரியா பார்த்த மாதிரி ஆழ்ந்த உறக்க நிலையில போய் அவர் உட்காரணுமா இல்லையா? உணர்வால உட்காரணுமா இல்லையா?
ஏகத்துல போய் உட்காரணும்.
உட்கார்ந்தா தானே அந்த ஏரியாவுல இருக்கிறது என்ன என்று, தன்னில மறைந்திருக்கிறது என்ன என்று விளங்கும்.
உணர்வால
அங்க அவரை தவிர வேற எதுவுமே இல்லையே.
விளங்கும்.
அப்ப ஏகத்தில் ஏகமாய் எல்லாம் இருக்காம எப்படி இருக்கன்னு இப்பதான் அவர் உணர்வார். எப்படி உணர்வாரு? இல்லை என்பது இல்லாம காமங்கிற நிலைக்கு உணர்வார். இப்ப எப்படி உணர்றாரு? உங்களுக்கு நமக்கு இடையில ஒரு இடைவெளி இருக்கிறதாக காண்றார். ஒரு மரத்துக்கும் அவருக்கு இடையில இடைவெளி இருக்கிறதா காண்றாரு. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில ஒரு இடைவெளி இருக்கிறதா காண்றாரு. ஒரு மிருகத்துக்கும் அவருக்கும் இடையில இடைவெளி இருக்கிறதா காண்றாரு. இப்படி கண்டாரண்டா அவருக்கும் அந்த காண்றதுக்கும் இடையில இல்லை என்கிறது இருக்கா இல்லையா?
இருக்கு.
அப்ப அந்த மக்காம்ல இந்த இல்லை என்கிறது இல்லையா? ஆனா எல்லாம் இருக்கா, எல்லாமாக அந்த ஏகம் இருக்கா. அப்ப இது அந்த ஏரியாவுல போய் எய்னைக்கு அவர் அவரை அமர்த்தணுமோ இருப்பாட்டணுமோ, ஐனைக்கு அவர் இருந்து ஐனைக்கு அவர் இருந்தா தான் அது அவர் அனுபவத்தில ஏற்படும். இப்படி அனுபவத்தில ஏற்படுற நிலைதான் ஹக்குல் யக்கீன்.
ஓகே.
அந்த அனுபவத்தோட இன்னா இருக்கிற நிலையை எடுத்துக்கொள்றதுதான் கமாலுல் யக்கீன். இப்ப நாம் இருக்கமே உண்டு உடுத்து உறங்கி விழிச்சு இறைவனுக்காக வாழ்ற வாழ்க்கை, உறவென்ன துறவென்ன இரண்டுமே குரூரண்டு இருதயத்தில் உறுதி கொள்வார், இறைவனுக்காக வாழ்வார்.
ஆ.
என்னுடைய ஊன், என்னுடைய உறக்கம், என்னுடைய மௌத்து, என்னுடைய ஹயாத்து எல்லாம் ரப்புக்குரியது. இப்ப கமாலியத்,
மாதிரி.
இப்ப ஆழ்ந்த உறக்க நிலையில தரிச்சா தரிச்சு இருக்கிறவருக்கு தரிப்பட்டாரண்டா அஞ்சு நிமிஷமா, அஞ்சு மாசமா, அஞ்சு வருஷமா,
ம். அஞ்சு நிமிஷம் போதும்.
கடைசி வரைக்கும் இல்லை.
இயலாதா?
தரிச்சு பாருங்களேன்,
ஓ,
உங்களோட முயற்சியை பொறுத்து. ஆனா அஞ்சு நிமிஷமே இல்லை. ரபி நபி முகமது நபி நாற்பது நாளும் சொல்லி தனிக்காது, நாற்பத்தோரு நாள் அல்லாஹ்வுடைய பேச்சு வரும்.
அது இருக்கு.
நாலு வருஷமும் எடுக்கலாம், தரிக்கிறத பொறுத்து.
அது இது வந்து
நீ அஞ்சு நிமிஷத்துல எடுக்கிறேன்னா இன்னும் இருக்கிறதான் எடுக்கலாம். நான் உடல் என்று சொல்லி ஏகமாக நான் இருக்கிறேன் என்கிற இருப்பு நிலையை அஞ்சு நிமிஷத்துல எடுக்கலான்னு வாதிட மாட்டேன் நான். ஆனா யாரும் எடுக்கல.
எடுக்கல.
அப்ப அதுல தரிச்சு இருந்து
ம்.
ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அபூபக்கர்னாரோட வீட்டு ஏரியாவை நான் பார்த்து தான் உண்மையை உணரணும். அது மாதிரி அந்த ஏகத்தில போய் தரிச்சு இருந்து நான் ஏகம் என்று சொல்லி தரிக்காம தரிச்சு இருக்காம அரபா மையத்துல தரிக்காம கௌபத்துல்லா போகலாம். அது மாதிரி அப்படி அந்த ஏகத்தில தரிக்காம லிகாவுக்கு போகல. அதுல தரிச்சிருந்து என்னை தவிர ஒன்றுமே இல்லை என்ற கருத்துக்கு வாரதுதான் லிகா. நான் நானாக இருப்பேன். இப்ப என்னை தவிர ஒன்றுமே இல்லை, லாயிலாக இல்ல ஆன கருத்தா அமைஞ்சிடும் அவருக்கு. அவருக்கு நிச்சயமாக நான் தான் அல்லாஹ் என்று சொல்லி அந்த ஏக வியாபகமா இருக்கிற அந்த நானுங்கிற உணர்வைத்தான் அவர் அல்லாஹ் என்று சொல்றார். அவர் நாவை கொண்டு அல்லாஹ் சொல்றான். போந்தனே,
போதும்.
அப்ப இதை எடுங்க.